இன்றைக்கி நம்ம இந்த கன்றோட சேல்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டு இந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தால் மட்டும் என் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த கன்றோட முழு விவரத்தையும் நான் சொல்கிறேன். இந்த கன்று எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் நிற்கிது. இந்த கன்றோட வயது ஒரு 12 மாதங்கள் வந்து இருக்கும். முழுமையாக ஒரு வருடங்கள் நிறைவடைந்த ஒரு கன்று, நல்லா பால் குடித்து வளர்ந்த கன்று. இப்போதைய சூழ்நிலைக்கு மாடு கன்று வந்து கொஞ்சம் மேய்ச்சல் பத்தாமல், அதாவது வெயில் சீசன் இல்லையா, மழைக்காலம் இன்னும் ஆரம்பிக்கலை, இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. வெயில் காலம் அப்படிங்கிறதுனால கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குது. மற்றபடி மேய்ச்சலுக்கு விட்டோம் அப்படின்னா கன்று வந்து நல்லா தெளிவாக வந்து உண்டாயிரும். நல்ல பாய்ச்சல் குணம், சுழி சுத்தமான கன்று, உடம்புல எந்த குறையும் கிடையாது, நல்ல கலர்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு செவலையிலே கொஞ்சம் அங்கங்கே மச்ச மாதிரி இருக்கும், வெள்ளை மச்ச மாதிரி இருக்கும். அது வீடியோவில் வந்து சரியாக தெரியலை, நேரில் வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து அது தெளிவாக தெரியும். நல்ல கலர்னு கூட சொல்லலாம். இந்த கன்றோட ப்ரீடுன்னு பார்க்கும்பொழுது கிடை வர்க்கத்தை சேர்ந்தது தான். அதாவது கிடை அப்படின்னா ஒரு 20-30 மாடுகளாக ஒரு இடத்துல போட்டு சின்ன சின்ன கிடை தான், பெரிய கிடை கிடையாது. சின்ன கிடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கன்று தான். இதை நம்ம வீட்டு வளர்ப்புக்காக நான் வந்து வச்சுருந்தேன். சரி வளர்க்கலாம், ஒரு 2 பல் 4 பல் சைஸில் ஒரு வாடியை வெளி விரட்டை அவுத்துட்டு அதுக்கப்புறமா இதை விரட்டுக்கு போடுறதா வாடிக்கை வச்சுக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். இப்போ நம்மக்கிட்ட தீவன பற்றாக்குறை, மேய்ச்சல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ சின்ன கன்று அப்படிங்கிறதுனால இது மற்ற மாடுகளுக்கு தீனி வைக்கும்பொழுது பார்த்துக்கிட்டே நிற்கும் பொழுது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, என்னடா அது தீனி வைக்கும்போது பார்த்துக்கிட்டே நிற்கிது அப்படின்னு. சரி ஒரு நல்ல வளர்க்குற இடத்துக்கு கொடுத்தோம்னா இது போய் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் இதை வந்து நான் இப்போ சேல்ஸுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த கன்றுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 15,000 ரூபாய் வந்து சொல்கிறேன். முடிவான விலை கிடையாது. நீங்கள் அந்த கன்றை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டு கொடுக்குறேன். என்னோடய நம்பரை டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். மாடு வேணுங்கிறவங்க மட்டும் அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல கன்றுனே சொல்லலாம். வாடிக்கோ வெளிவிரட்டுக்கோ வடத்துக்கோ நீங்கள் எதுக்கு வேணாலும் தயார்படுத்தலாம். இந்த கன்று விளையாட்டு மாடாக வர்றதுக்கு ஒரு 80% வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.